TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai.org.
Coimbatore மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். anurakumara திசநாயகா அவர் இலங்கையினுடைய தற்போதைய அதிபர். வெறும் மூன்றே மூன்று இடங்களை மட்டுமே நாடாளுமன்றத்தில் வைத்திருந்த ஒரு சிறிய கட்சியாக இருந்த anurakumara திசநாயகனுடைய அந்த கட்சி கடந்த அதிபர் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று, பாரிய வெற்றி என்று சொல்வார்கள், வெற்றியை பெற்று தற்பொழுது அந்த நாட்டின் அதிபராகி இருக்கிறார் anurakumara திசநாயகா. பெரும்பான்மை இடங்களை பெற்றிருக்கிறது அவருடைய கட்சி. இந்த நிலையில தொடக்கத்திலிருந்தே anurakumara திசநாயகா வடக்கு கிழக்கு பகுதியில் ரொம்பவும் இயல்பாக சென்று அவர்களோடு பழகக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல தமிழர்களை வந்து அவர் பல தமிழர்கள், குறிப்பாக கடந்த தேர்தலை நம்ம வந்து பார்த்தோம். ஒரு முறை கொழும்பிலும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் இருந்து நம்ம வந்து அந்த தேர்தல் எப்படி நடைபெறுகிறது என்பதெல்லாம் ஒரு சுற்றுலா சென்றிருந்தோம். அப்படி அதே நம்ம பார்த்துட்டு வந்தோம். அப்பொழுது நாம் வந்து பார்த்தது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்றைய தேர்தலில் அதிகப்படியான சமூக ஊடகங்களில் anurakumara திசநாயக்கு ஆதரவாக பரப்புரைகள் செய்தது, அதே போல் நீங்கள் மீம்ஸ் என்று சொல்லக்கூடியது, அதே போல் இந்த ரீல்ஸ் என்று சொல்லக்கூடியது, கருத்து கணிப்புகள் வெளியிட்டதெல்லாம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 99 அந்த அந்த இணைய செயற்பாட்டாளர்கள், ஊடக செயற்பாட்டாளர்கள், சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களாக இருந்தார்கள். தமிழர்கள் மத்தியில் வடக்கு கிழக்கில் anurakumara திசநாயகவுக்கு கணிசமான அளவு அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அதிபர். ஏனென்றால் அவர் வந்து நிச்சயமாக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஊழல் செய்தவர்கள், தவறு செய்தவர்களெல்லாம் தண்டித்து உள்ளே அனுப்பி விடுவார், அதே போல் தமிழர்களுக்கு நியாயத்தை கொடுத்து விடுவார் என்றெல்லாம் அவர்கள் ஏதோ ஒரு அவர்களுக்கு அந்த எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப anurakumara திசநாயகம் நடந்திருக்க வேண்டும், பேசியிருக்க வேண்டும். அதன் காரணமாக அவருக்கு பெரிய வெற்றியை கொடுத்தார்கள். அதே போல் வடக்கு கிழக்கில் மிக முக்கியமாக தமிழர் தலைவர்களுக்கு விட்டுக் கொடுக்காமல் அவர்களும் பழைய தலைவர்கள் இல்லாமல் புதியவர்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். இல்லை என்னென்ன anurakumara திசநாயகன் நேரடியாக தமிழர்களையே தங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர்களை நிறுத்திய நிகழ்வும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் அவருடைய ஒட்டுமொத்தமாக அவரும் அவருடைய கட்சியும் என்ன சொல்லிட்டாங்க, குறிப்பாக அந்த கட்சியினுடைய செயலாளர் டிசில்வா உள்ளிட்டவங்களை தெள்ள தெளிவாக என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரே நாடு, இங்கே வந்து மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கை குடியுரிமை பெற்ற சிட்டிசன்ஸ் ஆஃப் srilanka என்பதாகத்தான். அப்போ அதில் வந்து உங்களுக்கு தமிழர்களுக்கும் கிழக்கில் இஸ்லாமிய தமிழர்களுக்கும் எல்லா மக்களும் சமமாக நடத்தப்படுவார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு இலங்கையைத்தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம், அதைத்தான் நாங்கள் உருவாக்கப் போகிறோம். வலிமைமிக்க நாடாக இந்த நாட்டை நாங்கள் மாற்றப் போகிறோம். இதற்கு ஏற்ப நாங்கள் தொடர்ந்து வந்து பொருளாதாரத்தை நாங்கள் முன்னேற்றுவோம். இதனால் வெளியே இருக்கக்கூடிய பிற நாடுகள் இருக்கக்கூடிய இந்த பன்னாட்டு அரசியலில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம். வல்லாதிக்க நாடுகளுடைய போட்டியில் நாங்கள் எந்த நாட்டோடும் துணை நிற்க மாட்டோம் என்றெல்லாம் தெள்ள தெளிவாக கூறிவிட்டு அந்த பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார் anurakumara திசநாயகா. அதே வேளையில் anurakumara திசநாயகா தமிழர்களுக்கான தனி நாடோ அல்லது தனி ஈழமோ என்பதை பற்றி மூச்சு கூட விடவில்லை. பொது வாக்கெடுப்பு என்பதை பற்றி கொஞ்சம் கூட அவர் மூச்சு விடவில்லை. மாறாக அப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாது, அப்படி எதுவும் எங்கள் சிந்தனையிலே இல்லை என்பதுதான் anurakumara திசநாயகா அவர்களுடைய அந்த ஆட்சியினுடைய இலக்காக இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையும் எப்படி இந்தியாவில் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் இருக்கின்றனவோ அவையெல்லாம் இந்திய அரசினுடைய கூட்டாட்சியில் இருக்கின்றனவோ அதுபோல அங்கே வந்து ஒரு பெயருக்கு அங்கே சொல்லப்பட்டாலும் இங்கே இருப்பதை போல அந்த ஃபெடரல் சிஸ்டம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பதையாவது anurakumara திசநாயகா இதுவரை முன்வைத்திருக்கிறாரா என்றால் அப்படி எதுவும் இல்லை. ஒட்டுமொத்தமாக இலங்கையில் வாழக்கூடிய அனைவருமே இலங்கையர்கள், ஸ்ரீலங்கன்ஸ் என்கிற அந்த அடிப்படையில் தான் அவர் கொண்டு வருகிறார். எனவே மொத்தத்தில் வந்து நாம் we are Sri Lankans, நாங்கள் இலங்கையர்கள் என்று தான் ஒவ்வொரு தமிழரும், ஒவ்வொரு மலையக தமிழரும், ஒவ்வொரு இஸ்லாமிய தமிழரும் நினைக்க வேண்டும், எண்ண வேண்டும், அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் anurakumara திசநாயகனுடைய அந்த ஒட்டுமொத்த நாட்டை எடுத்துச் சொல்லக்கூடிய திசையாகவும் இலக்காகவும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பல தமிழ் இளைஞர்களே தற்பொழுது நாங்கள் இலங்கையர்கள் என்று கூறத் தொடங்கியிருக்கிறார்கள். கச்சத்தீவு எங்களுடையது என்று ஈழத்தில் உள்ள தமிழர்களே, இலங்கையில் உள்ள தமிழர்களே கூறத் தொடங்கியிருக்கிறார்கள் என்றால் anurakumara திசநாயகனுடைய இந்த அவருடைய இந்த ஒட்டுமொத்தமாக ஒரே இலங்கை என்கிற அந்த இலக்கை நோக்கி அந்த அரசு அனைவரையுமே நீங்கள் வந்து கையை பிடித்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கச்சத்தீவு பிரச்சனை இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பிரச்சனையாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்காங்க. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற குரல் வந்து தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக திமுகவினுடைய அந்த அரசியல் அறிவிப்பில், தேர்தல் அறிவிப்பில் அது வந்து வழக்கமாக எல்லா தேர்தல் அறிக்கைகளுமே இடம்பெறும் வகையில் அவர்கள் அச்சடித்தே வைத்திருக்கிறார்கள். அடிக்கடி இதை மாற்ற வேண்டிய ஒரு தேவை இல்லாதவாறு வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக இந்தியாவை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லிட்டார், அது ஒரு பானையை போட்டு உடைச்சிட்டார். கச்சத்தீவை நம்ம விட்டு கொடுப்பதற்கு மிக முக்கியமான காரணமே அன்றைய கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தான், திமுக தான் என்று அவர் சான்றுகளோடு ஆதாரங்களோடு அதை நிரூபித்து விட்டார். ஆனாலும் திமுக இன்னமும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலும் மேடைகளிலும் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறது அந்த கட்சி. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் இரண்டாவது மாநாடு நடத்தினார் மதுரையில். அப்பொழுது அவர் போகிற போக்கில் கச்சத்தீவை நாங்கள் மீட்போம் அப்படின்னு வந்து ஒரு முழங்கிட்டார். அப்பாடா என்னடா புதுசாக இருக்குது, இது வரைக்கும் இப்படியெல்லாம் அவர் வந்து இவர் பேசுனதில்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா இலங்கையினுடைய அதிபர் anurakumara திசநாயகா கச்சத்தீவுக்கு வருகிறார். இலங்கையோட ஒரு அதிபர் கச்சத்தீவுக்கு வந்தது இதுவே முதல் முறை. வந்ததோடு மட்டுமல்லாமல் என்ன சொல்றாரு, கச்சத்தீவு எங்களுடைய பகுதி என்று அறிவிக்கிறார். அதை பற்றிலாம் நீங்கள் கற்பனை கூட பண்ணாதீங்க மிஸ்டர் இந்தியா அப்படின்னு அது குறிப்பாக தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு அவர் தெரிவிச்சுட்டு போறார். அதே போல் அங்கிருந்து ஒரு பௌத்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஒரு தேரர் என்று சொல்லக்கூடிய புத்திஸ்ட் மாங்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த புத்த இவர் சன்னியாசி, அவர் வந்து அப்படியே ஒரு அரைகுறை தமிழில் பேட்டி கொடுக்குறாரு. விஜய், நடிகர் விஜய் நீங்கள் நினைக்கிறது போலெல்லாம் இல்லை, கச்சத்தீவை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் நல்லா நடிகர் தான் என்று சொல்லிவிட்டு போகிறார். என்ன காரணம்னா, நீங்கள் புலம்பெயர் தமிழர்கள் இருக்காங்க, டயஸ்போரா என்று சொல்லக்கூடிய உலகெங்கிலும் 150 நாடுகளுக்கு மேலாக வாழக்கூடிய தமிழர்கள், தமிழ்நாட்டில் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் வாழக்கூடிய தமிழர்கள், அவர்களெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் விஜய் என்பது ஒரு தற்போதைய இருக்கக்கூடிய ஒரு பெரிய சினிமா நட்சத்திரம், ஒரு கதாநாயகன். அந்த அடிப்படையில் அவங்க வந்து anurakumara திசநாயகாவும் இந்த தேரரும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தேரரும் என்ன அவங்க நினச்சிருக்காங்கன்னா, ஒரு பெரிய தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை அவர் வந்து கைப்பற்ற போகிறார் ஒரே 2026 தேர்தலில் என்பதை போல எண்ணிக்கொண்டோ, அல்லது அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு விஜயை அவர்கள் உந்தித்தள்ள வேண்டும், முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காகவோ இவர்கள் இப்படி ஒரு விஜய் கச்சத்தீவை மீட்போம் என்று பேசியதற்கு பிறகு anurakumara திசநாயகவும் அந்த தேரரும் இப்படி பேசுகிறாங்க. அப்போ இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? அவர்கள் எதற்காக விஜய் அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்த வேண்டும்? விஜய் வந்து ஏன் அவ்வாறு ஒரு தமிழ்நாட்டினுடைய பெரிய தலைவர் போல விஜய் கச்சத்தீவை மீட்போம் என்று கூறி அதற்கு இலங்கையினுடைய அதிபர் anurakumara திசநாயகாவும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த தேரரும் அந்த புத்திஸ்ட் மாங்கும் அவரும் எல்லாம் வந்து பெயர் சொல்லியே வந்து அவர்கள் ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா, விஜயை அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய தலைவராக அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள் அப்படின்னு பொருள். சரி, எதற்காக முன்னிறுத்த வேண்டும்? மிக எளிது. விஜயை தற்பொழுது தொடர்ந்து தொடக்கத்திலிருந்து, குறிப்பாக திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள் என்று சொன்ன காலகட்டத்திலிருந்து நடிகர் விஜயினுடைய இந்த அரசியல் இரட்டை வேடத்தை, போலியை, ஒரு திட்டமிட்ட அவருடைய வஞ்சகமான உள்நோக்கம் கொண்டு மீண்டும் தமிழ்நாட்டை ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு வஞ்சகமான தன்மையை இளையோரை, குறிப்பாக நீங்கள் எதிர்கால இளையோர் வந்து விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ளாமல் மீண்டும் அவர்கள் திராவிட சிந்தனைக்குள் சினிமா அந்த ரசிகத்தன்மைக்குள்ளேயே மூழ்கி அவர்கள் முட்டாளாகவே இருக்க வேண்டும் என்கிற நிலைக்கு அவர் இழுத்துச் சென்று விடுவாரோ என்கிற காரணத்திற்காக அவர் தொடர்ந்து வந்து அவரை விமர்சனம் செய்து கொண்டு அவருடைய அந்த போலி முகத்தினை கிழித்தெறிந்து கொண்டிருக்கிறார் திரு seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அப்போ இலங்கை அரசாங்கம், குறிப்பாக anurakumara திசநாயகா விஜயை வந்து புஷ் பண்ணி அப்படியே மேலே வந்து உயர்த்துவதாக காண்பித்தால் அது வந்து சீமானுக்கு எதிரான ஒரு மூவாக, ஒரு காய், ஒரு சதுரங்க காயாக சீமானுக்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்துவதற்கு இந்த இலங்கையினுடைய அதிபர் anurakumara திசநாயகவும் அதே போல அந்த சிங்கள பௌத்த தேரரும் அவர்கள் எண்ணியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் விஜயனுடைய பெயரையே குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள் என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஆக வெளிநாட்டினுடைய பன்னாட்டு அரசியலை நாங்கள் தலையிட மாட்டோம், எங்கள் நாட்டினுடைய வளர்ச்சியில் தான் நாங்கள் வந்து கவனம் செலுத்துவோம் என்று சொன்ன anurakumara திசநாயக அதிபர் அவர்கள் தற்பொழுது இங்கே விஜய் பேசியதற்காக அதற்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆக அவர்களுக்கு பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய எழுச்சி என்பது தமிழ்நாட்டிலும் எழுந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அவருடைய அடிப்படையாக இருக்கிறது, எண்ணமாக இருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கிடையில் பன்னாட்டு அரசியல் என்பது வேறு ஒரு தளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, சீனாவும் ரஷ்யாவும் ஓரணியிலும் அமெரிக்கா தனி அணியிலும் நின்று கொண்டு தற்பொழுது ஒட்டுமொத்தமாக அரசியல் வேறு களத்தில் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்தியா மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை வழங்கக்கூடிய நாடாக இருக்கிறது. ஏன்னா உலகத்திலேயே சீனாவில் 140 கோடினா, இந்தியாவில் 130 கோடினா கிட்டத்தட்ட 270 300 கோடி மக்கள், மொத்தம் 800 கோடி பேர்னா 300 கோடி மக்கள் சீனாவிலும் இந்தியாவிலும் தான் இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு நாடு இந்த நாடுகள் எவையும் இவை இரண்டும். அதே போல் மிகப்பெரிய மார்க்கெட், சந்தை. 300 கோடி பேருக்கு ஒரு நாளைக்கு காலையில் ஒரு பர்பஸை டூத் பேஸ்ட்டு 300 கோடி டூத் பேஸ்ட் விற்றீங்கன்னா எவ்வளோ? 10 ரூபா போடுங்க ஒரு டூத் பேஸ்டினுடைய விலை. அதில் 5 ரூபாய் லாபம் என்றால் அந்த லாபத்தை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ள யார் தான் தயங்குவார்கள்? அமெரிக்கா தயங்குமா? இல்லை வேறு வெளிநாடுகள் தயங்குமா? எனவே இது biggest market in the world. Market அப்படின்னா ஒரு மார்க்கெட்டில் 2 மார்க்கெட், சீனாவும் இந்தியாவும். ஆக இப்படிப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு வணிக ரீதியான அரசியலை ட்ரம்ப் வந்து அன்றாடம் புலம்பிக் கொண்டே எடுத்துக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய வளர்ச்சி பேரெழுச்சி பெற்று வந்து வரக்கூடிய நிலையில் விஜயை சீமானுக்கு எதிராக முன்னிறுத்தக்கூடிய ஒரு சின்ன செயலை வந்து anurakumara திசநாயக அதிபர் அவர்களே செய்கிறார்கள். அங்கே சிங்கள பௌத்த அந்த தேரரும் செய்கிறார்கள் என்பதிலிருந்து சிங்களவர்கள் தமிழ் தேசியம் என்கிற பெயரை தமிழ்நாட்டிலும் கேட்க அவர்கள் வெறுக்கிறார்கள் என்பதைத்தான் இது காண்பிக்கிறது. இது தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய எழுச்சி பேரெழுச்சியாக வலிமை பெற்று வருவது உலக அரங்கில் உற்று கவனிக்கப்படுகிறது என்பதற்கான மிகப்பெரிய சாட்சியம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.